அன்புமிக்கவர்களே, விறகுகள் பொறுக்கி கொண்டிருந்த நேரத்துல மனிதன் ஒருவன் தவறுதலாக ஒரு பாம்பை கையில பிடித்து விடுகிறான். அந்த பாம்பு அவனுடைய கையை சுற்றி கொண்டிருக்கிறது. உதவிக்கு அழைக்கிறான், யாருமே உதவிக்கு வரவில்லை. 2-3 மணி நேரங்கள் கத்தி கதறிய பிறகு அந்த வழியே முதியவர் ஒருவர் வந்து இவனிடத்துல என்ன பிரச்சனை என்று கேட்டு, நண்பா, நீ உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் உன் கையில் பிடித்திருக்கிற பாம்பை விட்டு விடு என்று சொன்னாராம். ஐயா, கையை விட்டு விட்டால் பாம்பு என்னை தீண்டிவிடும், நான் இறந்து விடுவேன் என்று சொன்னாராம். அந்த முதியவர் சொன்னாராம், பாம்பு இறந்து 2 மணி நேரத்திற்கு மேலாகிறது, கையை விடு என்று சொன்னாராம். கையை விட்ட அடுத்த கணமே செத்த பாம்பாக அந்த பாம்பு கீழே விழுந்ததாம். அச்சத்துல இறுக்கி பிடித்ததால அந்த பாம்பு ஏற்கனவே இறந்து விட்டதாம் அன்புமிக்கவர்களே. ஆனால் 2 மணி நேரம் மரண வேதனை அந்த மனிதனுக்கு. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நமக்குள்ள இருக்கிற அச்சம், பயம். நாம் அச்சப்படுவதில் 99% எதுவும் நிகழப்போவதில்லை என்று தான் சொல்லுகிறார்கள். ஆகவே உங்களை நம்புங்கள், மகிழ்ச்சி உமதாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.